வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவேற்காடு திருப்புகழ். ஆலம்போல் எழுநீல மேலங்காய் வரி கோல மாலம்போல் செய்யுமாய விழியாலே. ஆரம்பால் தொடை சால ஆலங்கோ புறவார ஆடம்பார் குவினேய முலையாலே. சாலந்தாள் உருமால ஏலங்கோர் பிடியாய வேளங்கார் துடி நீப இடையாலே. சாரஞ்சார் விலனாய நேகங்காயமன் மீறு காலந்தான் ஒளிவேது உரையாயோ. பாலம்பால் மணனாறு காலங்கே இரிலாத மாதம்பா தருசேய வயலூரா. பாடம்பா திரிசூல நீடந்தா கரவீர பாசந்தா திருமாலின் மருகோனே. வேலம்பார் குரமாது மேலும்பார் தருமாதும் வீரங்கே இரு பாலுமுறவீறு. வேதந்தா அபிராமநாதந்தா அருள் பாவு வேலங்காடுரை சீல பெருமாளே. வேலங்காடுரை சீல பெருமாளே.